போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகுறேன் மயான காவல் புரிந்திடவே. வாயிலுயர் வீரமாக, வாயிலுயர் வீரமாக மருதி போலவே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
பயிலுயர் வீரவாகு, பயிலுயர் வீரவாகு, பழி போலவே போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
கோவில் குளம் சத்திர மடம்,
கோவில் குளம் சத்திரம் மடம்,
கோவில் குளம் சத்திர மடம் கோட்டை கடந்தே காவியம் பூங்காவனமும், காவியம் பூங்காவனமும் கண்டு நடந்தே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
காவிய பூங்காவனோ கண்டு நடந்தேன் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
தீய நீசர் வாசம் செய்யும்,
தீய நிசர் வாசம் செய்யும்,
தீய நீசர் வாசம் செய்யும் சேரி தாண்டியே
தீய நிசர் வாசம் செய்யும் சரிதாண்டியே.
ஏயலொரு வீதிகளில், ஏயலொரு வீதிகளில் ஏகி வெடியே நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே, புரிந்திடவே. இவ்வளவு தூரம் நடந்து வந்துவிட்டு எஜமானுக்கு சொந்தமான மயானம் எங்கிருக்கிறது தெரியவில்லை. அது ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அதுதான் எஜமானுக்கு சொந்தமான மயானம் என்று நினைக்கின்றேன். அதன் மறுபோரிடத்தில் அக்கினி பிட்டி தெரிந்து,
அதன் மாலை ஓரிடத்தில், அதன் மாலை ஓரிடத்தில் அக்கினி தெரிவதாலே, அதன் மாலை ஓரிடத்தில் அக்கினி தெரிவதாலே
எதிராக தெரிகின்றது,
எதிராக தெரிகின்றதே.
எதிராக தெரிகின்றது. இதுதானா சுடலை? ஐயோ, இதுதானா சுடலை? என்ன சத்தம்? மண்டை ஓடுகள் வெடித்து சிதறுகிற சத்தத்தை பார்த்தாயா? சவத்தில் மண்டை வேடிக்கும்,
சப்தில் மண்டை வேடிக்கும், சபத்தில் மண்டை வேடிக்கும், சத்தம் கேடு எடுக்கும்,
சவத்தில் மண்டை வேடிக்கும் சத்தம் இடிக்கும்,
சவத்தை பாட்டை வெடிக்கும், சத்தமோ இடி இடிக்கும்.
அதை போலே தான் கேட்குது, அதை போலே தான் கேட்குதே. இதுதானோ சுடலை, ஐயோ இதுதானோ சுடலை. ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த 56 தேசத்தையும் ஆட்சி புரிந்த நான் இன்று இந்த பலனற்ற பாடை கம்புகளில் அமர்ந்து இந்த மயானத்தை காக்க வேண்டுமா? இதற்காகவா என்னை படைத்தாய்? இதற்காகவே இங்கே கொண்டு வந்து நிறுத்தினாயா?
ஹலோ,
நாட்டை ஆண்ட நான், செங்கோல் பிடித்திருந்த நான் இப்பொழுது சுடுகோலை பிடிப்பதற்கு என்ன காரணம் இறைவா? என்ன காரணம்? இந்த சுடலையிலே பிணங்களின் நாட்டம் என்னால் பொறுக்க முடியவில்லை இறைவா. இந்த நிலைக்காய் என்னை படைத்தாய் இறைவா, இந்த நிலைக்காய் என்னை
என்னை
படைத்து விட்டாய் இறைவா, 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 இறைவா. இந்த நிலைக்காய் என்னை படைத்து விட்டாய்.
இந்த நிலைக்காய் என்னை படைத்து விட்டார்.
என் முகம் பாராமல் இருந்து விட்டாய் இறைவா. இந்த நிலைக்காய் என்னை படைத்து விட்டாய் இறைவா.
இறைவா,
வாழ்நாளில் செய்தேனோ தவறேதுமே,
வாழ்நாளில் செய்தேனோ தவறேதுமே,
வழிமாறி நடந்தேனோ ஒரு போதுமே.
வழி மாறி நடந்தேனோ ஒரு போதுமே,
வாழ்நாளில் செய்தேனோ தவறேதுமே, வழிமாறி நடந்தேனோ ஒரு போதுமே. உள்வினை பயன்தானோ எனக்கேதுமே,
உள்வினை பயன்தானோ எனக்கேதுமே.
உண்டோ சொல் உறவென்று எவரேனுமே. இந்த மயானத்திலே எனக்கு உறவு என்று சொல்லிக் கொள்வதற்கு யார் இருக்கிறார் இறைவா? யார் மட்டும் அனாதையாக தன்னம் தனிமையில் இந்த மயானத்திலே நின்று புலம்ப வைத்து விட்டாய் இறைவா, என்ன செய்வி? உண்டோ சொல் உறவென்று ஒரு போதுமே,
உறவென்று ஒரு போதுமே.
இந்த நிலைக்காய் என்னை படைத்து விட்டாய் இறைவா. தூக்கம் என் கண்ணிற்கு பகையானதே,
தூக்கம் என் கண்ணிற்கு பகையானதே,
துயரம் என் வாழ்விற்கு உறவானதே,
துயரம் என் வாழ்விற்கு உறவானதே,
ஏக்கம் என் இதயத்தில் குடிகொண்டதே,
ஏக்கம் என் இதயத்தில் குடிகொண்டதே.
இன்பங்கள் வெகு தூரம் தான் சென்றது, இன்பங்கள் வெகு தூரம் தான் சென்றது. இந்த நிலைக்காய் என்னை படைத்து விட்டாய்
இறைவா,
இறைவா, இறைவா. ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா? ஏன் எனக்கு இந்த நிலை? இந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே. இந்த நிலைமைக்காகவா நான் பிறந்தேன், நான் வாழ்ந்தேன்? என்ன செய்தேன்? யார் குடியை கெடுத்தேன்? ஆலயத்தை இடித்தேனா? அண்டினோரை பணித்தேனா? எதற்காக எனக்கு இந்த நிலைமையை கொடுத்தாய் இறைவா? ஏன் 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 எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை. ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவா, நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஓவென்று அலறிடும் பேய்கள் சத்தம்
போவென்று அலறிடும் பேய்கள் சத்தம்,
ஒன்றே என் காதினில் வீழும் நித்தம்.
போவென்று அலறிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதினில் வீழும் நித்தம்.
நாயோடு நரிகள் தான் எந்த சுற்றம்,
நாயோடு நரிகள் தான் எந்த சுத்தம்.
நாயோடு நரிகள் தான் எந்த சுற்றம். நான் பாவி உனக்கென்ன செய்தேன் குற்றம்? ஏன் எனக்கு இந்த நிலை?
சவந்தூக்கும் பணி தந்தாய் பரந்தீதிலே,
சவுந்துக்கும் பனிரெண்ட பரமீதிலே,
சவந்தூக்கும் பணி தந்தாய் பரந்தீதிலே, நீ தற்பாரி அலங்கோல நிலை காவலே,
தற்பாரி நலங்கோல நிலைக்காவலே,
சபை தூக்கி சுமந்தேனே என் தோழியே,
அவை நோக்கி சுமந்தானே என் தோளிலே,
சபை தூக்கி சுமந்தேனே என் தோழியே, கண் தூக்கம் இங்கே கண் தூக்கம் அறிய அந்தோ நாளிலே எனக்கு இந்த நிலை.
இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
கொடிதோறும் பணியோ பன்னீரானது,
நீரானது
குளிர்வாடை வென்றாமரம் வீசுது,
ஒளிவாடை வெஞ்சாமரம் வீசுது,
சுடு சாம்பல் உடலில் சந்தன போசுதே,
சுடுதாமல் உடலில் சந்தனம் பூசுது.
சுடு சாம்பல் உடலில் சந்தன போசுதே, சுடலையில் இந்த சுடலையில் பிணவாடை மனம் வீசுதே, எனக்கு இந்த நிலை. இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை? இப்படியே மயானத்தில் நின்று அல்லும் பகலும் அழுது புலம்புகின்றேன். சிவனே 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 என்று உன்னையே நினைத்த அனுதினமும் அடிதொழுதேனே. அதற்காகவா என்னை மயானக்கரையில் கொண்டு வந்து நிறுத்தி அளவைக்கிறாய்? அளவைத்து வேடிக்கை பார்க்கிறாயா? என்ன செய்வது? அந்த சிவனுக்கு என் நிலை தெரியவில்லை என்று நினைக்கின்றேன். எப்படி தெரிந்திருக்க முடியும்? யாருமற்ற அனாதையாக இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்காக அந்த சிவனிடத்தில் சென்று தூது சொல்வதற்கு இங்கே யார் இருக்கிறார்? அதோ ஆகாய வீதிகளிலே ஓடித் திரிகின்ற மேகங்களே, பாடித் திரிகின்ற பறவைகளே, நீங்களாவது ஹரிச்சந்திர மன்னன் நாட்டை இழந்தான், மனைவியும் மகனையும் விலை கோரி விற்று தானும் புலையனுக்கு அடிமையாகி இந்த மயானத்திலே வந்து சிவனே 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 என்று உன்னையே நினைத்து அல்லும் பகலும் அழுது புலம்புகிறான் என்று அந்த இறைவனிடத்தில் சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? எனக்காக தூது செல்வீர்களா? ஆகாய வீதியிலே
ஆகாய வீதியிலே
பறந்து பறவைகளே,
பறந்து செல்லும் பறவைகளே,
சீர்களிலே போவீரோ, அந்த சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ, என் துன்பக் கதையை கேட்பீரோ. ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே,
ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே,
சீர்களிலே போவீரோ, சிவனைத்தான் காண்பீரோ, சீர்களிலே போவீரோ, சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ, என் துன்பக் கதையை கேட்பீரோ. ஆகாய வீதியிலே நாய் நரிகள் பேய்க்கதையே நான் புறமும் சூழ்ந்திருக்க,
நாய் நரிகள் பேய்க்கதைகள் நான் புறமும் சூழ்ந்திருக்கேன்.
வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று,
வாய் புலம்பி தனிமையிலே வந்து நின்றான் அடிமை என்று.
வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று. ஆகாய வீதியிலே பெண்ணை விட்டான், பிள்ளை விட்டான், புலையனிடம் தன்னை விற்றான்.
பெண்ணை விட்டான், பிள்ளை விட்டான், புலையனிடம் அடிமைப்பட்டான்.
பெண்ணை விட்டான், பிள்ளை விட்டான், புலையனிடம் தன்னை விட்டான். பெருமானே உன்னை அன்றி ஒரு துணையும் இல்லை என்றார். பெருமானே உன்னை அன்றி ஒரு துணையும் இல்லை என்றார். ஆகாய வீதியிலே உடல் மாறி நிறம் மாறி உடைகளுமே மாறிவிட்டார்.
உடம்பாரி நிறம் மாறி உடைகளுமே மாறிவிட்டாய்.
உடல் மாறி நிறம் மாறி உடைகளுமே மாறிவிட்டான். உள்ளம் மட்டும் எல்லளவோ உன்னை விட்டு மாறவில்லை, என் உள்ளம் மட்டும் எல்லளவோ உன்னை விட்டு மாறவில்லை. ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே, சீர்களிலே போவீரோ, சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதையை கேட்பீரோ, துன்பக்கதையை கேட்பீரோ, துன்பக்கதையை.
கேட்பீரோ.
ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம் என்று பார்க்கலாம்.
ஐயா, நாங்கள் எல்லாம் பேயினங்கள், கொள்ளை அடித்தவர்கள், கோயில் உண்டியல்களை உடைத்தவர்கள், பஞ்சமா பாதகம் கொஞ்சமா செய்யவில்லை. பல பெண்களை கற்பழித்து மேலை நாட்டிலே விபச்சாரம் நடத்தியவர்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்கள், பல பாவங்கள் செய்ததாலே செத்தும் சாகாமலும் பேயாகவும் பிசாசாகவும் இந்த மயானத்திலே அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் 12 ஆண்டு காலங்களாக உம்மை பார்க்கிறோம். காலையில் எழுகிறீர்கள், கங்கையிலே நீராடுகிறீர்கள், நேரமும் சிவநாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் உங்களிடத்தில் நெருங்கினால் எங்களை கண்டு பயந்தவர்கள் நிறைய பேர். ஆனால் நாங்கள் உங்களிடத்தில் நெருங்கின்ற பொழுது உங்களிலிருந்து உடம்பிலிருந்து நெருப்புக்கள் தூவுகிறதே, தாங்களிடத்தில் நாங்கள் கிட்ட நெருங்க முடியவில்லையே. தாங்களை பார்த்தால் அரச குடும்பத்தில் பிறந்தவர் போல் தெரிகிறதே. தாங்கள் யாரையா, எங்கே பிறந்தீர், இங்கே ஏன் வந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்? உங்கள் வாழ்க்கை வரலாறு என்னவையா?
எத்தனையோ தெய்வீக சிந்தனை மனிதர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இறைவன் அந்த பேய்களை வைத்து என் கதையை கேட்க வைக்கிறார்.
ஆமா,
என் கதையை கேட்க வேண்டும் என்றால் மரத்தின் கிளைகளில் மறைந்திருந்து கேளுங்கள். என் சரித்திரத்தை கூறுகிறேன்.
ஏதையா மரங்கள், அதான் சாலையை விரிவுபடுத்துகிறோம் என்று மரத்தை பூரா வெட்டி விட்டார்.
நான் ஏன் சொல்லுகிறேன் என்று புரியவில்லையா? தாங்கள் இத்தகைய தோற்றத்தோடு இருப்பதை பார்த்தால் இங்கே பிணங்களை சுட்டரிக்க வருபவர்கள் உங்களை கண்ட அஞ்சி நடங்கி ஓடிவிடுவார்கள். அதனால் அந்த விபத்துகளை போக்கிய குற்றத்திற்கு நான் ஆளாகி விடுவேன்.
ஐயா
ஆகையால் மறைந்திருந்து கேளுங்கள்.
ஐயா, எங்கள் திருவுருவம் தாங்கள் திரு கண்களுக்கு மட்டுமே தோற்றமளிக்கும், மற்ற யாருக்கும் தோற்றமளிக்காது. தாங்களுக்காக யாரையும் எந்த தீங்கு செய்ய மாட்டோம். உங்களுடைய திவ்ய சரித்திரத்தை அழகாக சொல்லி வாருங்கள் ஐயா, நாங்களும் கேட்டு வருகிறோம்.
இதோ கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். பிறந்தது இந்த மண்ணே,
பிறந்தது இந்த மண்மேல்,
பிறந்தது மண்மேல் இறப்பதற்கென்றே பேசிடும் நன்னோ.
பிறந்தது இந்த மண்மேல் இறப்பதற்கென்றே பேசினோம்.
துறந்தன சுகமும் துக்கத்தை கீழ சொல்லும் கண்டேன். கரத்தனை கூப்பி இந்த சுடலையை காக்க கனிவு கொண்டேன். வரம் தந்து பொன்னடிக்கு கீழாக நிறுத்தி என்னை வாழ்விப்பாயே இறைவா, என்னை வாழ்விப்பாய்.
வாழ்விப்பாயே.
யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார்? சொல்லுவார்.
இந்த ஏழை வருந்தும் ஏழை அதனிடம் யார் போய் சொல்லுவார்? சொல்லுவார்.
பதனிலேயே பத்தினியை பிரிந்து மகனையும் மறந்தே, பெற்ற பாலனையும் மறந்தே,
பாதனிலே பகலிலே பத்தினியை பிரிந்து பெற்ற பாலனையோ மறந்தே.
பெற்ற பாலனையும் மறந்து பரிதவிக்கும் நிலையை யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேலை அதனிடம் யார் போய் சொல்லுவார்? சொல்லுவார். விதிய இதற்கொரு முடிவில்லையா?
விதியே உனக்கொரு முடிவில்லையா? ஆ ஆ ஆ.
விதிய இதற்கொரு முடிவில்லையா? வீணைக்கு மேல் ஓர் அளவில்லையா?
விதியே உனக்கொரு முடிவில்லையா? வேலைக்கு ஓர் அளவில்லையா?
எதிர் ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தேன்,
எதிர் ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தேன்.
எதிர் ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தேன். எலி ஏதுமில்லாமல் சுடுகோடை அடைந்தேன் யார்
போய் சொல்லுவார்.
என்ற ஏழை வருந்தும் வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவார். இதுதான் நீதியா? இதுதான் நீ செய்த தர்மமா இறைவா? இசைது தர்மமா?
இசைது தர்மமா, இசைது தர்மமா,
ஈசா இது தர்மமா? ஜெகதீசாயன் மேல் வர்மமா? வர்மமா வர்ம.
ஜெகதீசா பரமேசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வர்மமா, வர்மமா வர்மமா.
ஆற்றுகளும் பருமை வாங்கும் பேசியர்களும் ஒவ்வொரு மொழி ஒன்றும் தல்லரபுகளரை சந்திர பெயர் வள்ளல் வல்லுரை அயல் மன்னர் மன்னரே. எனது ராசாங்கம் ஆண்டதும் போய்,
என ராஜாங்கம் ஆண்டது போய்
ராசாங்கம் ஆண்டது போய், இப்போ நீ சாங்கம் ஆள வைத்தாய் தெய்வமே தெய்வ.
தெய்வமே.
அங்கம் பங்கம் கலிங்கம் குருவிந்தம் கொப்புரம் கோசலம் பிராணவம் பூடம்பதி வெஞ்சயம் கொல்லம் மேற்பாளம் நடனம் கிங்கணம் கேகேயம் கேரளம் பல்லவம் சிந்து சீனம் சோனகம் திராவிடமும் துருவமும் சுந்தரமும் தீர்க்கமும் சோழையபுரம் வங்காளம் சிங்களம் கம்பீரம் பிராதகம் மாடபுரம் கொங்காசம் மலையாளம் காம்போசம் காந்தாரம் பாண்டியம் பாஞ்சாலம் கடாரம் வடபிரதேசம் தென்பிரதேசம் மத்துமகண்டம் அயோத்தி என்ற நாட்டை நான் ஆண்டது போய்,
அயோத்தியின் நாட்டை நான் ஆண்டது போய்
நாட்டை நான் ஆண்டது போய், சுடுகாட்டை இங்கு ஆள வைத்தாய் தெய்வமே.
தெய்வமே.
ஆதியத்தக்க நலவன் சுகன் என்று மாலை மறந்து சுவரணியானவர் தனக்கு மகப்பில்லாத காரணத்தினால் கவரி சித்து 27 பெண்களை பெற்றெடுத்து 27 பெண்களுக்கும் அசிவினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசேஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரபுத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி அனுசம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அபிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று 27 பெண்களுக்கு நாம் அமைத்து நாள் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து பெண்கள் தக்க பருவம் வந்தவுடனே 16 கலைகளை உடைய சந்திரனை அழைத்து 27 மாதங்களையும் மனம் செய்து கொடுத்து ஏகபோகமாக இல்லறமடத்த கடவுது என்று சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தாரே.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வர்மமா, ஈசா இது தர்மமா, தர்மமா இது தர்மமா.